வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி, மெயின் அருவிலேருந்து கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸுக்கு போகிற மெயின் ரோடு, கரெக்டாக படகு குளம், படகு குளத்துக்கு பக்கத்துலேயே டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ரெண்டு bedroom hall kitchen car parking கூட ஒரு டியூப்ளெக்ஸ் டைப்பு, உள்ளோடி படி போட்டு கீழே மேலேயும் சேர்த்து ரெண்டு மாடியோட சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ். வெஸ்டர்ன் கோஸ்ட் மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஓரத்தில் அடிவாரத்தில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்குது பார்க்க, வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு. நீங்கள் சொந்த தேவைக்கு எடுத்தாலும் சரி, இல்லை ரெண்டல் பர்பஸ்க்கு எடுத்தாலும் சரி, ஒரு சூப்பரான guest house. D T C P approval layout. அதனால் உங்களுக்கு லோன் அவைலபிள், லோன் பண்ணிக்கலாம், நம்ம ஈஸியாக கிடைக்கும் லோனு. இது ஃபைவ் ஃபால்ஸு படகு குளத்துக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் ஒன்றும் வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒன்றும் ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. எது தேவையோ எடுத்துக்கலாம், பட்ஜெட் வேறு வேறு. இது நார்த் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸு. இதில் மொத்தம் நாலு நாலு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அதில் ரெண்டு சேல் ஆயிடுச்சு ஆல்ரெடி, ரெண்டு இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இது கேட்டட் கம்யூனிட்டி. ரெண்டாவது இண்டிவிஜுவல் கார் பார்க்கிங் இருக்குது ஒவ்வொரு வீட்லேயும். நீங்கள் தேவைன்னா கூட வெளியிலையும் விட்டுக்கலாம். ஒரு சூப்பரான வீடு, நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன், நல்லா இருக்குது வீடு பார்க்க. புது வீடு தான் எல்லாமே. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே ரெண்டல் கொடுக்கணும்னா லீஸுக்கு அவங்ககிட்டயே கொடுத்துக்கலாம். வீட்டோட ஹால், மெயின் ஹால், நல்ல ஒரு பெரிய ஹால், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபர்னிஷ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே தேவையில்லை கொண்டு வர, எல்லாமே அதிலே இருக்குது. அப்படியே வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஹால் நல்ல பெரிய ஹால், டியூப்ளெக்ஸ் டைப்பு. உள்ளோடியே படிக்கட்டு போய் கீழே ஹாலு கிச்சன் மட்டும் வந்துடும், ஒரு பாத்ரூம் வந்துடும், மேலே ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. கீழே ரிசப்ஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். பால்கனியோட சூப்பராக இருக்குது வீடு. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கிச்சன் ஒரு சிம்பிளான ஒரு கிச்சன். உங்களுக்கு இன்வெர்டர் கனெக்ஷன் இருக்குது ஆல்ரெடி இதில். அதாவது எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு பாத்ரூம் வந்துடும், மேலே ரெண்டு பெட்ரூமு ரெண்டு அட்டாச் பாத்ரூம் வந்துடும், மொத்தம் மூணு பாத்ரூம் வந்துடும் இந்த வீட்டுக்கு. நல்லா மாடலாக கட்டியிருக்காங்க. மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு உள்ளோடியே அமைச்சு கொடுத்துருக்காங்க டியூப்லெஸ் டைப்பில். மேல்மாடி ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இதில் இருந்து எதையுமே எடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. நல்ல பெரிய பெட்ரூம்.
உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமே ஏசி வந்துடும் வித் அட்டாச் பாத்ரூம். ரெண்டுமே அட்டாச் இருக்குது. அது போக கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. கெஸ்ட் ஹவுஸ் தான், நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். இயற்கை சூழலில் ஒரு சூப்பராக இருக்கும். ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் தனிமையில் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் வீடு. இது அடுத்த பெட்ரூம் அதே அளவு தான், ரெண்டுமே ஒரே அளவில் இருக்கும். ரெண்டுமே ஏசி தான், ரெண்டும் அட்டாச் தான். பார்க்க சூப்பராக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க, பார்த்தா ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவியிலேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற மெயின் ரோட்லேயே இருக்குது. படகு குளத்துக்கு முன்னாடியே ரைட் சைடில் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் முன்னாடியே ஒரு பால்கனி இருக்குது. வெளியில் உட்காந்து அப்படியே டீயை குடிச்சிக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. லோன் போட்டு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். அப்ரூவல் பிளாட் தான். இதோட ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க, இல்லை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.